வணக்கம், நான் ராஜேஸ்வரி நரேன் கிச்சன்லேருந்து பேசுகிறேன். இப்போ உங்களுக்கு சோப்பு எப்படி தயாரிக்குன்னு சொல்லிட்டு சொல்லி காமிக்கிறேன்னு பாருங்கள். ஒரு பியர் சோப்பு வாங்கிக்கோங்க. இது கிளிசரின் நிறைய இருக்குது, அதனால் இந்த பியர் சோப்புலாம் துண்டு துண்டாக போட்டு வச்சுங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியில் வச்சுன்னா உங்களுக்கு உருகிரும். பீட்ரூட்டில் பீட்ரூட் போட்டு எப்படி உங்களுக்கு சோப்பு செய்யணும்னு சொல்லி காமிக்கிறேன் பாருங்கள். கொதிக்கிற தண்ணி இப்படி வச்சுட்டு இது மேலே இப்படி வச்சுருங்க. இப்படி மேலே வச்சுட்டிங்கன்னா இந்த சோப்பு உருகிரும். அப்படி சோப்பு உருகிரும். உருகணும்னா வந்து இந்த பீட்ரூட்டில் பீட்ரூட்டு பொடி பொடியாக நறுக்கி அந்த பீட்ரூட்டை வந்து நல்லா மிக்சியில் மிக்சியில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. பீட்ரூட் தனியாக அப்படி வச்சுக்கோங்க. இப்போ இந்த அந்த உருகின பிறகு ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டி கிளா ஒரு கிண்ணத்தில் போட்டிங்கன்னா சோப்பு நல்லா வந்து நான் சொல்லி காமிக்கிறேன். இப்போ உருகிரும். இப்படி கிண்டிக்கிட்டே இருங்க, உருகிரும். அது உருகிரும். உருகின பிறகு இந்த பீட்ரூட் தண்ணி எடுத்து இதில் ஊற்றிடுங்க. பீட்ரூட்டை பீட்ரூட் செய்யலாம், நீங்கள் வந்து கேரட்டில் செய்யலாம். நல்லா ஒரு நல்லா கலந்துடணும். கலந்துட்டு என்ன செய்யணும், இதை எடுத்து இந்த மாதிரி கிண்ணம் மூ மோல்டு இதெல்லாம் வேணாம், எது இருக்கும் வீட்டில் எடுத்து இந்த கிண்ணத்தில் எடுத்து இந்த கிண்ணத்தில் இப்படி ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு இதை இன்னைக்கு ஊற்றிட்டிங்கன்னா நாளைக்கு இந்த மாதிரி ஊற்றிக்குங்க. நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா கட்டி ஆயிரும். நேற்று நான் செஞ்சு வச்சுருந்ததை உங்களுக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இப்போ பாருங்கள், நேற்று இந்த கிண்ணத்தில் ஊற்றி வச்சுருந்தேன். இன்னைக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு சோப்பு. இந்த பீட்ரூட் இது வந்து நல்ல முகத்துக்கு போட்டிங்கன்னா நல்ல நல்ல வாசனையாக இருக்கும். நல்ல முகம் வந்து வெள்ளையாக போகும். இதை பாருங்க, முயற்சி செஞ்சு இது கேரட் செய்யலாம், கடலை மாவில் செய்யலாம், இல்லை சோள இந்த சோத்துக்கத்தாழை அதில் அது செய்யலாம். உங்களுக்கு என்ன விருப்பம் மட்டும் தான் நீங்கள் செஞ்சு செய்யுங்க. வீட்டிலே செஞ்சு செய்யுங்க. நன்றி.